வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வந்து துலா ராசியில் பிறந்தவங்களுடைய குணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லா ராசியிலையுமே பிறந்தவங்களுக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்குது. அதில் பர்டிகுலராக துலா ராசியில் பிறந்தவங்களுடைய குணங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை, பொதுவான விஷயங்களை நம்ம இன்றைக்கி வந்து பார்க்கலாம். இந்த துலா ராசியில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களுக்காக தாங்கிட்ட இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும், எந்த ஒரு பணமாகட்டும் சொத்தாகட்டும் இழக்கக்கூடிய அளவுக்கு இவங்க வந்து முன் வந்து நிற்பாங்கன்னா அது வந்து துலா ராசியில் பிறந்தவங்க தான். அதே மாதிரி இவங்களுடைய துலா ராசியில் பிறந்தவங்களுடைய எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட இருக்கக்கூடியவங்க, அவங்க பழகக்கூடிய நபர்கள் எல்லாமே அவங்களோட வயசில் பெரியவங்க, அனுபவத்தில் பெரியவங்க, அவங்க எந்த தொழிலில் இருக்காங்களோ அவங்கள விட சீனியாரிட்டியான நபர்கள் கூட ஈஸியாக அட்டாச் ஆகி பழகக்கூடிய நபர்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய பார்ட்னர், ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி யாராவது நல்ல விதமாக அமைஞ்சிட்டாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதே மாதிரி இவங்களை வந்து யாருமே அடிமைப்படுத்த முடியாது. இவங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா செய்வாங்க. அது வந்து காசுக்காக ஆகட்டும் அல்லது பழக்க வழக்கங்காகட்டும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சொன்னால் செய்வாங்களோ தவிர இவங்களை வந்து மிரட்டி ஏதாவது செய்ய சொல்கிறது, அல்லது இவங்க வந்து இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லி இவர் இந்த வேலையை செய்ய மாட்டேங்கிறாங்க, நீங்கள் சொல்லுங்க, சொன்னால் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இவங்ககிட்ட சொன்னால் இவங்க அதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ அந்த விஷயத்தை பண்ணுவாங்க. எப்போ சிந்திக்கலான்னு தோணுதோ அப்போ சிந்திச்சு அந்த விஷயத்தை முடிச்சிருவாங்க. ரெண்டாவது, இவங்களுக்கு வந்து டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள் இவங்க அதிகமாக சிந்திப்பாங்க. அதாவது இந்த கூகுளு, யூடியூப்பு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. டெக்னாலஜி சார்ந்த ஐடி இந்த மாதிரி நிறைய இருக்குது. அப்போ அது சார்ந்த சிந்தனைகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து போலீஸு, இராணுவம் அல்லது கவர்மெண்ட் ரிலேட்டடான ஒர்க்கு, இதில் ஏதாவது நம்ம வந்து சேரணும், இதில் ஏதாவது நம்ம வந்து படித்து அதில் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எந்த தொழில் இருந்தாலுமே கவர்மெண்ட்டில் இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, கவர்மெண்ட்டில் இல்லாத பட்சத்தில் இவங்க அதில் இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த துலா ராசியில் பிறந்தவங்க வீட்டில் யாராவது ஒருவர் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு கோவிலில் பொறுப்பில் இருக்கிறது அல்லது கோயிலில் முன்னு நடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க இந்த ராசியில் பிறந்தவங்ககிட்ட நான் நிறைய பேர்கிட்ட பார்த்துருக்கேன். ரெண்டாவது, இவங்க அப்பா மூலியமாக இவங்களுக்கு நிறைய கம்யூனிகேஷன் கிடைக்கும். இவங்க அப்பா மூலியமாக இவங்களே பெரிய ஆளாகிற வரைக்கான நிறைய கம்யூனிகேஷன் இவங்ககிட்ட கிடைக்கும். இந்த ராசியில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம நரசிம்ம பெருமாள் அவரையும், ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா முருகர் பெருமான், இவங்க ரெண்டு பேர்த்தையும் வழிபடும் போது இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மெயினாக நரசிம்ம பெருமாளை வழிபட்டாங்கன்னா இவங்களுக்கு வாழ்க்கையிலேயே ஒரு மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய ஒரு தைரியமும் உங்களுக்கு கிடைக்கும் இந்த துலா ராசியில் பிறந்தவங்க. அடுத்து வந்து வேற ஒரு ராசிக்கான பதிவை நம்ம அடுத்த வீடியோவில் பதிவிடலாம். நன்றி, வணக்கம்.